உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
உங்களோட வீடியோஸ்ல அதிகமா நீங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, ஜாதகத்துல வந்து லக்னம் முக்கியம் அப்படின்றீங்க.
ஆமா ஆமா.
ஸோ அந்த லக்னம் வந்து எவ்வளவு முக்கியம், எதுக்காக அந்த லக்னத்தை வந்து நம்ம பார்க்கணும்?
ஜாதி மத பேதமின்றி இல்ல இதுக்கு ஒரு மதச்சாயமோ எதுவுமே நம்ம போஸ்ட் தேவையில்லை. இது ஒரு சயின்ஸ்மா. ஒரு கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், பயாலஜி எப்படி எல்லாருக்கும் பொதுவா இருக்கோ அது போல astrology, இந்த ஜோதிடம், ஜாதகம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது. ஒருத்தரோட லக்னம் என்ன அப்படிங்கறத வச்சே ஒருத்தருடைய குணாதிசயங்களை கிட்டத்தட்ட 90% நம்ம சொல்லிட முடியும் கண்ணா. கத்துக்கிட்ட கலையை நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன் என் ஜாதகத்துக்கு. அப்போ அது அவ்வளோ அக்யூரேட்டாகவும் அவ்வளோ உண்மையாகவும் இருக்கும்போது இந்த கலை மீது எனக்கு இன்னும் இன்னும் ஈர்ப்பும் ஒரு ஆசையும் வருதுமா. அப்போ ஜோதிடமும் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான கலை கண்ணா. ஆய கலைகள்ல முக்கியமான கலை ஜோதிட கலை. சப்ஜெக்ட் நீங்க நல்லா படிச்சீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒத்து வரும். கண்ணா இது ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொன்னா அந்த லக்னத்துல சூரியன் உள்ளவங்க இல்ல சூரியன் அமைப்பில் இருக்கிறவங்க செஞ்சிருவாங்க உதவியா அன்பா கேட்டா. ஆனா அதிக நீ செய்யலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஆகட்டும்டா, செய்ய முடியாது, ஆனதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த சூரியனுடைய அமைப்பு உள்ளவங்களை நீங்க அன்பால் மட்டும்தான் அவங்களை அரவணைக்க முடியும், அன்பால் வீழ்த்தவும் முடியும். எல்லாமே நமக்கு கடவுள் போடுற பிச்சை.
நம்ம கடவுள்
எப்போ ஒரு நான் என்ற கர்வம் வந்துருச்சோ அங்க வந்து அடிபட்டு போயிடும். இந்த சிம்மராசி, தனுசு ராசி, தனுசு லக்னம், சிம்ம லக்னம், மேஷராசி, மேஷ லக்னம், இல்ல லக்னத்துல சூரியன் உள்ளவங்க, 1ஆம் தேதி பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து திருப்பதி வந்து போயிட்டு வந்தா ஏதாவது ஒரு சிரமங்களை லாஸ் அனுபவிக்கிறாங்க கண்ணா. அதுக்கு பதிலாக அவங்க போக வேண்டியது திருவண்ணாமலை, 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 திருவண்ணாமலை. எல்லா சிவன் கோயிலும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். முக்கிய தகவல்களை குறுஞ்செய்தி வாயிலாக தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நம்ம ஆதன் ஆன்மீகத்துல இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவரு பிரசன்ன ஜோதிடர் அகில் சித்தார்த் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து உங்களுடைய சோஷியல் மீடியாஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, பிரசன்ன ஜோதிடம் அப்படிங்கிறத பாக்குறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் அப்படின்னா என்ன சார்?
ரொம்ப நாளாக நான் வந்து பேசணும் அப்படின்றத வந்து கேட்டே இருந்தாங்க. அதுக்கான நேரமும் காலமும் சூழலும் நான் வணங்கக்கூடிய வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதமும் இப்போ தான் அமைஞ்சது. அதனால தான் வந்திருக்கேன். நான் வந்து இந்த பிரசன்னத்தை வந்து ரொம்ப தீர்க்கமாக நம்புகிறேன்.
ம்
பிரசன்னம்ங்கிறது எப்படின்னாமா, நம்மளை சுற்றி தான் நடக்கிற நிகழ்வுகள் தான் பிரசன்னமாக அந்த அமையும்.
ம்
அதை நான் வந்து தீர்க்கமாக நம்புகிறேன். நான் வந்து அடிப்படையில் பிரசன்ன ஜோதிடர் தான்.
ம்
பிரசன்ன ஜோதிடத்துக்கு அடிப்படை வந்து அந்த பாரம்பரிய ஜோதிடம் தான். அதுலேருந்து உருவானதான் பிரசன்ன ஜோதிடம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நான் வந்து லக்னத்தை பற்றியும் லக்னத்தில் சூரியன் அமர்ந்திருந்தால் அதோடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் பேசலான்ற ஐடியாவில் வந்தேன்.
ம் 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 ம்
என்னை யார் இன்டர்வியூ எடுக்க போகிறா எதுவுமே எனக்கு தெரியாது. நம்ம இந்த இன்டர்வியூ ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா மேஷ ஆரூடத்தில் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
சரி, நான் வந்தோடனே உங்கள்கிட்ட பேசும்போது நீங்கள் சொன்னீங்க எனக்கு ராசி லக்னம்லாம் தெரியாது சார் அப்படின்னு. உங்களை பற்றி நான் கேட்கும்போது நீங்கள் மேஷ ராசி, சிம்ம லக்னம், கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சூரியன் நட்சத்திரம், நீங்களே சூரியன் அமைப்பில் தான் இருக்கிறீங்க.
ம்
அதனால் என்ன நீங்கள் பேட்டி எடுக்க வரப்போறீங்க எனக்கு தெரியாது, நான் தான் வரப்போறேன் உங்களுக்கு தெரியாது. இன்னைக்கு காலையில் தான் நமக்கு எல்லாருமே அரேஞ்ச் ஆச்சு. அப்போது நான் சூரியனை பற்றி பேச வரப்போகிறேன். நீங்கள் நெருப்பு ராசி மேஷத்தில் சிம்ம லக்னமாகவும் இருக்கீங்க, சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கீங்க. ஸோ இப்போ இந்த மாதிரியெல்லாம் சேர்ந்து அமையிறதுக்கு பிரபஞ்சம் ஒத்துழைக்கணும். அந்த பிரபஞ்சத்தோடைய சமிக்ஞைகளை தான் பிரசன்னமாக நம்ம எடுத்து சொல்லுவோம். இப்போ நான் பல பேருக்கு வந்து அந்த date of birth, time of birth, place of பர்த்னு அந்த அடிப்படை டீட்டெயில்ஸே தெரியாதவங்களுக்கு கூட நான் பிரசன்னம் பார்க்குறேன்.
ம்
அப்போ அவங்க வந்து என்கிட்ட வந்து உட்கார்ந்து கேள்வி கேட்கக்கூடிய நேரம், இல்லை எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கக்கூடிய நேரம், இதெல்லாமே சமிக்ஞைகளாக நம்ம வந்து அந்த கோச்சார கிரகத்தை வச்சு சொல்ல முடியும்.
ம் ஓகே ஓகே.
ஸோ பிரசனங்கிறது இப்படி தான்.
இப்போ வந்து நீங்கள் உங்களோட வீடியோஸில் அதிகமாக நீங்கள் சொல்கிற விஷயங்கள் என்னென்னா, ஜாதகத்தில் வந்து லக்னம் முக்கியம் அப்படின்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ஸோ அந்த லக்னம் வந்து எவ்வளோ முக்கியம், எதுக்காக அந்த லக்னத்தை வந்து நம்ம பார்க்கணும்?
கண்ணா, இப்போ என்னன்னா நம்ம பலருக்கும் பார்த்தீங்கன்னா ராசி நட்சத்திரம் தெரியுது கண்ணா.
ம்
நம்ம கோயிலில் போனோன்னே என்ன ராசின்னு கேட்பாங்க, நட்சத்திரமும் சொல்லிடுவோம். ஆனால் லக்னம் அப்படிங்கிறது நமக்கு பலரும் பேசப்படாத ஒரு விஷயமாவே இருக்குது.
ம்
என்னுடைய கடவுள் எனக்கு கொடுத்த பணியாக என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஜோதிடத்துறையில் இன்னும் வெளிவராத ரகசியங்கள் இல்லை வெளி வந்தாய் ஆக வேண்டிய விஷயங்களை மக்களுக்கு ரொம்ப எளிமையாக கொண்டு சேர்க்கணும். இந்த ஜோதிடத்தை பற்றி ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸை வந்து மக்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத என்னோட பணியாக நான் நினைக்கிறேன் கண்ணா.
ம் ம் ம்
அப்போது நான் பார்த்த வரைக்கும் ராசி பற்றி பேசுகிறாங்க, நட்சத்திரம் பற்றி பேசுகிறாங்க, இப்போ வந்து சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாம் வந்துட்டாங்க. பட் லக்னம்ங்கிற அந்த கான்செப்ட் மட்டும் பலருக்கும் போய் சேரவே மாட்டேங்குது.
ஆமாம்.
என்னுடைய எண்ணம் என்னென்னா, கடைக்கோடி கிராமத்தில் இருக்கவங்களுக்கு கூட இந்த ஜோதிடம் பற்றி தெரியணும்.
ம் ம்
அதில் இருக்க மித்ஸ், அதில் இருக்க அந்த தவறான விஷயங்கள், மூட நம்பிக்கைகள்லாம் இல்லை, இது ஒரு அறிவியல், இது எல்லோருக்கும் பொதுவானது, ஜாதி மத பேதமின்றி இல்லை இதுக்கு ஒரு மதச்சாயமோ எதுவுமே நம்ம போஸ்ட் தேவையில்லை.
ம் ம்
இது ஒரு சயின்ஸ்மா. ஒரு கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயாலஜி எப்படி எல்லாருக்கும் பொதுவாக இருக்கோ அது போல astrology, இந்த ஜோதிடம், ஜாதகம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானது.
ம் ம் ம்
பூமியில சிசுவா பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் அந்த பிறந்த நேரத்துல இருந்தே ஜாதகம் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்போ அது எப்படி நீங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கோ, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கோ, குறிப்பிட்ட ஒரு இனத்துக்கோ, மதத்துக்கோ நீங்க சேர்க்க முடியும்? இது வந்து எல்லாருக்குமானது. இன்னும் சொல்ல போனா என்னுடைய கிளைண்ட்ஸ்ல பலரும் வந்து வேற்று மதத்தை சேர்ந்தவர்கள். இது வந்து முதல்ல வந்து ஒரு ஹிந்துயிசத்துக்கு மட்டுமான கலை இல்லை.
ம் ஓகே.
ஒரு கலை அப்படின்னாலே எல்லோருக்குமானது.
ம் ம்
மெடிக்கல் ஃபீல்டில் எல்லாருக்கும் பொதுவானது மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த லக்னம், நீங்கள் கேட்ட லக்னம் வந்து எந்த அளவுக்கு முக்கியமான, லக்னம் தான் தலை, லக்னம் தான் உயிர், லக்னம் உயிர், ராசி உடல்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஒருத்தரோட லக்னம் என்ன அப்படிங்கிறத வச்சே ஒருத்தருடைய குணாதிசயங்களை கிட்டத்தட்ட 90% நம்ம சொல்லிட முடியும் கண்ணா, மாற்றமே இல்லாமல் இருக்கும்.
ம் ம் ம்
அப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தை நம்ம பார்க்கும்போது முதல்ல அவங்க லக்னம் என்ன, அவங்க உயிர் புள்ளி எங்கே இருக்குது அதுதான் பார்க்க முடியும்.
ம்
லக்னமும் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரமும் ரொம்ப அவங்கள பற்றி சொல்லிடும் கண்ணா. அப்போது லக்னம் தான் மெயின். லக்னத்தை வச்சு தான் ஜாதகம். லக்னம் தான் முதல் இடம். லக்னத்துக்கு அடுத்த இடம் தான் ரெண்டாம் இடம், மூணாம் இடம் அப்படின்னு அதை லக்னத்தை வச்சு தான் வரும். இது வந்து வெளியிடப்படாமலே, சொல்லப்படாமலே, மக்களுக்கு கொண்டு சேர்க்கப்படாமலே ரொம்ப காலமாக இருக்கு.
ம்
நான் இந்த துறைகளை வந்ததுக்கு அப்புறமா நான் பார்க்கும்போது எங்கேயுமே லக்னத்தை பெருசாக யாரும் பேசவே இல்லை. ராசி நட்சத்திரத்திலே முடிச்சிடுறாங்க.
இது வந்து ஒரு சீக்ரெட்டாகவே இருக்குது கண்ணா. ஸோ இப்போ நம்ம ஜாதகத்தில் எல்லோருக்கும் லக்னம் உண்டு. அந்த லக்னம் என்னன்றதை நான் வெளிப்படையாக எல்லாருக்கும் சொல்ல போகிறேன்.
ஓகே, இப்போ வந்து ஒரு ஜாதகத்துல லக்னம் இருக்கு.
ஆமாம்
அந்த லக்னத்துல வந்து சூரியன் உச்சமா இருக்கு, சூரியன் இருக்கு அப்படின்னா என்னென்ன பயன்கள்லாம் வந்து அந்த ராசிக்காரர்களுக்கோ இல்லை அந்த ஜாதகக்காரர்களுக்கோ நடக்கும்?
கண்ணா, நல்ல கேள்வி. ஒரு ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள் இருக்கும். நம்ம எல்லாரும் ஒரு ராசியாகவும் நட்சத்திரமாகவும் லக்னமாகவும் இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லா அப்படின்னு போட்டிருக்கோம். இல்லை சில பேர் என்ன பண்ணுவாங்க, 2 கோடு போட்டிருப்பாங்க அந்த கார்னரில், அதுதான் உங்கள் லக்னம். அது என்னவா, அது எந்த ராசியில் அந்த போட்டிருக்காங்களோ அந்த லக்னம் தான் நீங்கள். இப்போ நீங்கள் வந்து சிம்ம லக்னம், மேஷத்தில் தொடங்கி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மத்தில் வந்து உங்களுக்கு லான்னு போட்டிருக்கும். உங்கள் ஜாதகத்தை நான் காலைல காட்டினேன். சிலருக்கு வந்து அந்த இடத்துல லா மட்டும்தான் இருக்கும், வேறு எந்த கிரகமும் இருக்காது. ஒரு சிலருக்கு அந்த லா அப்படிங்கிற இடத்தோட சேர்த்து பக்கத்தில் சூ அப்படின்னு போட்டால் சூரியன், சந்திரன், இப்படி நவகிரகங்களில் எந்த கிரகம் வேணால் அதில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் வந்து லக்னத்தோட சேர்ந்துருக்கும். சூரியன், சந்திரன், ராகு, கேது இப்படி எல்லாமே இருக்கும். அப்போது அந்த லக்னத்தோட சேர்ந்த கிரகங்களை வச்சும் அவங்களுடைய தன்மைகள், அவங்களோட குணாதிசயங்கள், ஜாதகரோட குணாதிசயங்கள் வந்து உறுதியாக சொல்ல முடியும். அதாவது எப்படின்னா, முதல்ல நம்ம ஒரு கலையை கற்றுக்கணும். இப்போ நான் இந்த ஃபீல்டுக்குள்ள வரும்போது ஜாதகத்தை நான் என் ஜாதகத்தை பார்க்கும்போது கற்றுக்கிட்ட கலையை நான் அப்ளை பண்ணி பார்க்குறேன் என் ஜாதகத்துக்கு.
ம் ம்
அப்போது அது அவ்வளோ அக்யூரேட்டாகவும் அவ்வளோ உண்மையாகவும் இருக்கும்போது இந்த கலை மீது எனக்கு இன்னும் இன்னும் ஈர்ப்பும் ஒரு ஆசையும் வருதுமா. அது வந்து அதுக்கப்புறம் தான் நான் இதை இன்னும் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணி கற்றுக்கிட்டு அடுத்து என்னுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு அப்படியே அப்படியே ஷாக் ஆகிடுவாங்க, சர்ப்ரைஸ் ஆகிடுவாங்க.
ம்
ஸோ எப்படி ஒரு துல்லியமாக சொல்கிறீங்க அப்படின்னா, முதல்ல கலை, அந்த கலையை நீங்கள் ஒழுங்காக கற்றுக்கிட்டீங்கன்னா அந்த கடவுளுடைய ஆசீர்வாதம் அந்த கலையே வந்து உங்களை ஆசீர்வதிக்கும்.
ஓகே.
அப்போ ஜோதிடமும் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரான கலை கண்ணா. ஆய கலைகளில் முக்கியமான கலை ஜோதிட கலை. அப்போ அந்த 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 சப்ஜெக்டை நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து ஒத்து வரும்.
ம்
அப்போது நான் கற்றுக்கிட்டதை முதல்ல எனக்கு அப்ளை பண்ணி பார்க்குறேன், அதை என்னோட கிளைண்ட்ஸுக்கு அப்ளை பண்ணி பார்க்குறேன், துல்லியமாக இருக்குது.
ம்
அதை நான் தீர்க்கமாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்குன்னா அவங்களுக்கு வந்து லக்னத்துல சூரியன் உச்சமா இருக்குன்னு அர்த்தமா?
அப்படிலாம் இல்லை கண்ணா.
ஆ ம்
முதல்ல லக்னம், லக்னத்தில் சூரியன். இப்போ இந்த சூரியன் லக்னத்தில் இருக்குது அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்றதை நான் பார்க்கலாம்.
ம்
இப்போ இந்த லக்னத்தில் சூரியன் இருக்கவங்களுடைய தன்மைகளை வந்து யாருக்கெல்லாம் பொருந்தி போகும் அப்படின்னா, 1ஆம் தேதியில் பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமையில பிறந்தவங்க, நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு, அந்த தனுசு ராசியாகவும் இருக்கலாம், மேஷ ராசி லக்னம் ரெண்டு பேருக்கும் பொருந்தி போகும்.
ம் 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 ம்
அப்போது இந்த லக்னத்தில் சூரியன் இருக்கவங்க, இப்போ நான் சொன்ன அமைப்பில் இருக்கவங்க, அதே போல் சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இதில் இருந்தவங்களுக்கும் நீங்கள் சூரியன் உச்சம் கேட்டீங்க இல்லையா, மேஷத்தில் தான் சூரியன் உச்சமாகும்.
ம் ம் ஓ
அப்போ மேஷ ராசியில் சூரியன் இடம்பெற்றவங்க, சாரம் வாங்கியவர்கள் எல்லாமே இந்த அமைப்பை நான் சொல்ல போகிற அமைப்புல வருவாங்க.
ம் ம் ம்
இது நீங்களே வந்து ஆடியன்ஸ் கிட்ட கேட்கலாம், கமெண்ட்ஸில் கேளுங்க.
ம்
இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் 90% பொருந்தி போகும் கண்ணா.
ம்
சுபகிரகங்கள் அசுபகிரகங்களுடைய சேர்க்கை பொறுத்து அது மாறுபடும். ஆனால் 90க்கு மேல சதவீதம் பொருந்தி போகும். லக்னத்துல சூரியன் இருக்கவங்க எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ரொம்ப நேர்மையா இருப்பாங்கம்மா.
ம் ம்
ரொம்ப ரொம்ப ஆளுமை குணத்தோட இருப்பாங்க. ஆணோ பெண்ணோ, அது ஆண் ஜாதகரோ பெண் ஜாதகரோ அப்படித்தான் இருப்பாங்க. சூரியன் தான் ராஜகிரகம்.
ம்
நவகிரகங்கள்லேயே ராஜகிரகம் சூரியன் தான். அப்ப லக்னத்துல ஒருத்தர் சூரியன் இருக்குன்னா அவர் வந்து ஒரு கிங் மாதிரி தான் இருப்பார்.
ம்
அவர்கிட்ட பாக்கெட்ல பணம் இருக்கு இல்லை அது வேற விஷயம், அவங்களுக்கு கெத்து குறையாது.
ம்
ஒரு இடத்துல தன்னை எப்படி ட்ரீட் பண்றாங்க, தன்னை எப்படி நடத்துறாங்கன்றதை அவங்க முதல்ல பார்ப்பாங்க கண்ணா. சும்மா அவங்களை நீங்க விலை கொடுத்தலாம் வாங்கிட முடியாது. காசு வருது, பணம் கிடைக்குது, நமக்கு ஒரு சொகுசு கிடைக்குதுன்றதுக்காக அவங்க வந்து தாழ்ந்து போயிட மாட்டாங்க, பணிஞ்சு போயிட மாட்டாங்க, யாருடைய அடக்குமுறைக்குலையும் அதிகாரத்துக்கு உட்படவே மாட்டாங்க கண்ணா.
ம்
அவங்க வந்து எப்படின்னா, நான் தெளிவாக இருக்கேன், நான் உண்மையா, அவங்களுக்கு வந்து ஓப்பனாக சொல்ல போனால் அவங்களுக்கு பெருசாக பொய்யெல்லாம் பேச வராது கண்ணா. வெரி ஓப்பனாக இருப்பாங்க. யாரையும் நேருக்கு நேர் பார்த்து தான் பேசுவாங்க, எதையுமே மனசில் வச்சுக்க தெரியாது, ஓப்பனாக பேசிடுவாங்க. அன்பாக இருந்தாலும் கோபமாக இருந்தாலும் சண்டையாக இருந்தாலும் நேருக்கு நேர் தான். அந்த முதுகுக்கு பின்னாடி போய் சூழ்ச்சி பண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு பண்ணவே வராது கண்ணா. அப்போ நீங்கள் வந்து மேஷ ராசி, கிருத்திகை நட்சத்திரம், சிம்ம லக்னம், உங்களுக்கே இப்போ நான் சொல்கிறதெல்லாம் பொருந்தி போகும்.
கிருத்திகை நட்சத்திரம். ம் ம்
அப்போ நான் சொன்ன அமைப்பில் இருக்கவங்க எல்லாமே இதை நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம்.
ம்
அப்போது சூரியன் அப்படிங்கிறது தந்தையை குறிக்கும் ஜாதகத்தில்.
ம்
இப்போ லக்னத்தில் சூரியன் ஒருத்தர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தந்தை மீது அவருக்கு அன்பு இருக்கும், அந்த தந்தை மீது இவருக்கும் அன்பு இருக்கும்.
ம் ம் ம்
அதாவது இப்போ ஒரு ஜாதகர் இருக்காருன்னா அந்த ஜாதகருக்கு அவங்க அப்பாவை பிடிக்கும், அவங்க அப்பாவுக்கு இந்த ஜாதகரை பிடிக்கும், லக்னத்தில் சூரியன் உள்ள ஆட்களுக்கு.
ம்
ஆனால் இங்கே எங்கே என்ன சிக்கல்னா, ஒரு உலகத்துக்கு ஒரு சூரியன் தான், ஒரு குடும்பத்துக்கு ஒரு சூரியன் தான்.
ஆ
தந்தையே சூரியன்ற அமைப்பில் தான் இருக்கார். ஒரு வீட்டில் ஒரு தந்தை, குடும்ப தலைவர், அவர் சூரியன் அமைப்புமா, சூரியனோட காரகத்துவம்.
ம் ம் ம்
அவருக்கு என்ன ராசி லட்சணம் அதெல்லாம் வேற.
ம்
ஒரு குடும்ப தலைவர் தான் சூரியன்.
ம்
அப்போ அந்த வீட்டில் லக்னத்தில் சூரியன் உள்ள ஒரு அமைப்புள்ள ஒரு ஜாதகர் ஆண் குழந்தையாவோ பெண் குழந்தையாவோ பிறந்துட்டாங்கன்னா அங்கே கிளாஷ் ஆகும்.
ம்
அந்த கிரகம் வந்து கிளாஷ் ஆகும். எப்படின்னா, இங்கே யார் சூரியன், இங்கே யார் தலைவன்?
ம் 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 ஒரு சூரியன் தான்.
ஒரு வீட்டுக்கு ஒரு சூரியன் தானே, ஒரு நாட்டுக்கு ஒரு உலகத்துக்கு ஒரு சூரியன் தானே. அப்போ நீ தலைவனா நான் தலைவன் கிளாஷ் ஆகிடும்.
ஓகே.
அப்போ லக்னத்தில் சூரியனோட அமைப்பில் பிறந்தவங்க, இல்லை சிம்ம ராசி, சிம்ம லக்னம், மேஷம், தனுசு, 1ஆம் தேதி பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, இவங்க எல்லாருக்கும் அவங்க அப்பா மீது மிகுந்த அன்பு இருக்கும். ஆனால் அவங்க அப்பாவோடு நெருங்கி அவங்களால ஒத்து போகவே முடியாது. அப்பா உள்ள வந்து பையன் வெளில போயிடுவான். இதே தான் பொண்ணுக்கும்.
ம் ம்
பொண்ணுக்கெல்லாம் அவங்க அப்பாவே பயங்கர அன்பு இருக்கும், ஆனாலும் எங்கேயாவது கிளாஷ் ஆகிடும். ஏன்னா அவங்களும் சூரியன், இவரும் இவங்களும் சூரியன்றப்ப சூரியனும் சூரியன் மோதிரும், நீயா நானான்ற பிரச்சனை வந்துடும் கண்ணா.
ம் ம் ஓகே.
அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பாவோட ஒத்து போக முடியாது. மனதளவில் பாசம் இருக்கும், ஆனால் அவங்கள ஒத்து போக முடியாது.
ம் ம் ம்
இது நீங்கள் கிளைண்ட்ஸ் கேட்டு பாருங்க, வியூவர்ஸ் கேட்டு பாருங்க, கரெக்டாக துல்லியமாக இருக்கும்.
ம்
அப்போ இவங்க வந்து தாய் மீது பயங்கர அன்பாக இருப்பாங்க.
ம்
ஒரு ஒரு சிம்மராசிக்காரர், சிம்ம லக்னத்துக்காரர், இல்லை சூரியன் உச்சம் பெற்றவங்க, லக்னத்தில் சூரியன் இருக்கவங்கலாம் பார்த்தீங்கன்னா தாய் மீது ரொம்ப பற்றா இருப்பாங்க.
ம்
தாய்கிட்ட டெய்லி ஃபோன் பண்ணி பேசுவாங்க. அவங்க அம்மாட்ட பேசி அவங்க அம்மா கிட்ட அன்னைக்கு நடந்த விஷயத்த சொல்லலாமா அவங்களுக்கு அந்த நாள் முடியாது. அவங்க அம்மாவை நினச்சி ஏங்குவாங்க. அவங்க அப்பாவை வந்து அப்பா இப்படி தான் நம்ம அவரோட நெருங்க முடியாதுன்றத உறுதியாக முடிவு பண்ணிட்டு அவங்க அம்மா கூட ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க கண்ணா. அதே போல் சூரியன்கிறப்ப வந்து பூர்வீகத்தை குறிக்கும்.
ம்
அப்போ எந்த ஒரு சூரியன் லக்னத்தில் சூரியன் இருக்கிற ஒரு பர்சனுக்கு சொந்த ஊர்ல செட்டில் ஆகணுன்ற ஆசை இருக்கும்.
ம்
ஆனா பிரபஞ்சம் எப்படி லாக் பண்ணிருக்கோம்னா அவங்களால சொந்த ஊர்ல வாழ முடியாது. சொந்த ஊர்ல வாழ்ந்தாங்கன்னா நிச்சயமா பெரிய பிரச்சனையாகும், மன உளைச்சல் ஆகும்.
ம் ம்
3 நாளைக்கு மேல அவங்க சொந்த ஊர்ல இருந்தாங்கன்னா மன உளைச்சல் ஆயிடும். சில பேர் சொந்த ஊர்ல இருந்தே ஆகணுன்ற இதுல வந்து இருப்பாங்க, அப்படியே பயங்கர மன உளைச்சலா இருப்பாங்க கண்ணா.
ம்
நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சொந்த ஊர்ல கொஞ்சமாவது நம்ம நிலம் வாங்கிடணும், ஒரு வீடு வாங்கிடணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனா அவங்க அயல்நாட்டில் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, இல்ல அசலூர்ல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அந்த சொந்த ஊரை விட்டு வெளில வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
ம் ஆ ஆ
அப்போ அவங்க வந்து ஆசைப்பட்டது ஒன்றா இருக்கும், ஆனால் அவங்களுக்கு நடந்துட்டு இருக்க விஷயம் வேற தான் இருக்கும்.
ம் ம்
நான் சொன்னேன் இல்லையா, அவங்க யாரோடைய கட்டுப்பாட்டிலையும் யாரோட அடக்குமுறைக்கும் இருக்க மாட்டாங்க.
ம்
மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் பயப்படுவாங்க, வேற யாருக்கும் பயப்பட மாட்டாங்க கண்ணா.
ம்
அன்புக்கும் பாசத்துக்கும் நட்புக்கும் மட்டும்தான் அவங்க அடிமை. அதாவது கண்ணா இது ஹெல்ப் பண்ணுப்பனா அப்படின்னு சொன்னால் அந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க இல்லை சூரியன் அமைப்பில் இருக்கிறவங்க செஞ்சிருவாங்க, உதவியா அன்பா கேட்டா.
ம்
ஆனால் அதிக நீ செய்யலைன்னா என்ன ஆகும் தெரியுமா? ஆகட்டும்டா, செய்ய முடியாது, ஆனதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ இந்த சூரியனுடைய அமைப்பு உள்ளவங்களை நீங்கள் அன்பால் மட்டும்தான் அவங்களை அரவணைக்க முடியும், அன்பால் வீழ்த்தவும் முடியும். அதாவது இந்த சூரியன் லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க இல்லை சூரியன் அமைப்பு உள்ளவங்களை அன்பின் பால் நீங்கள் ஏமாத்திட முடியும்.
ம்
நிறைய ஏமாற்றங்களை அந்த அன்புக்காக அவங்க அவங்க அடிபணிந்து ஏமாந்துருவாங்க கண்ணா.
ம்
ஸோ எங்கே கோபம் இருக்கோ அங்கே குணம் இருக்கும். இவங்க கிட்ட வந்து உண்மையும் நேர்மையும் உச்சமாக இருக்கிறனால அவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். கோவப்படுறாங்கன்றதுக்காக எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட மாட்டாங்க.
ம்
நியாயமான விஷயத்துக்கு கோவப்பட்டுருவாங்க. அதாவது அநியாயம் நடக்குதுன்னு வச்சுங்களேன், தட்டி கேட்கக்கூடிய முதல் ஆள் அவங்க தான் இருப்பாங்க.
ம்
தவறு வந்து தன்னுடைய மேலதிகாரியோ தன்னை விட உயர்ந்தவர்களோ தன்னுடைய செல்வாக்கானவர்களோ அவங்க செஞ்சா கூட இவங்க அவங்கள போய் கேள்வி கேட்டுருவாங்க. நீங்கள் பண்ணுறது தவறுன்னு எப்பேற்பட்ட சபையிலும் கேட்டுருவாங்க. அதே போல் எந்த சபையிலும் உண்மையை சொல்லுவாங்க. இவங்க இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க எப்படின்னாமா, அவங்கள நினைச்சா கூட அவங்களுக்கு வந்து அநியாயம் செய்ய முடியாது, நம்பிக்கை துரோகங்கள் செய்ய முடியாது, அவங்களுக்கு வராது.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து மனசாட்சிக்கு பயப்படுறவங்க இல்லையா. இப்படி ஒரு தவறை நம்ம செஞ்சுட்டு இல்லை இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டு நம்ம எப்படி தூங்குவோம், நிம்மதியாக எப்படி தூங்க முடியும் அப்படின்னு யோசிப்பாங்க. ரொம்ப அடிப்படையாக ரொம்ப அவங்க வந்து ஒரு ஒரு மென்மையான மனிதர்கள், அதே சமயத்தில் ஆக்ரோஷமான மனிதர்கள் கூட.
ம்
ஏன்னா கோவம் இருக்கிறதுல தான் அன்பு இருக்கும், அன்பு இருக்கிறதுல கோவம் இருக்கும் இல்லையா.
ம் ம்
அதே போல் இவங்களுக்கு இந்த உஷ்ணம் சார்ந்த நோய்கள்லாம் வரும் கண்ணா. தலைவலி, நீர் கோர்த்துக்கிறது. தலைவலி வராத லக்னத்தில் சூரியன் ஆசாமியை நீங்கள் பார்க்க முடியாது. தலைவலி கண்டிப்பாக வந்துடும் அவங்களுக்கு. இன்னும் சொல்ல போனால் பசி தாங்க மாட்டாங்க. உடனே அவங்க சாப்பிட்டாகணும். ரெகுலர் இன்டர்வல்ல அவங்க சாப்பிடணும். அவங்களுக்கு பசிக்கும் ரொம்ப. அவங்க அந்த உஷ்ணமாக இருக்கிற உடம்புன்றனால பசிக்கும், நேரத்துக்கு சாப்பிடணும். இல்லைன்னா அவங்களால சர்வை பண்ண முடியாது கண்ணா. அதே போல் இரவுல சீக்கிரமாக தூங்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஏன்னா சூரியன் இல்லையா அவங்க.
ம் ம்
இன்னும் சொல்லப்போனால் ஒரு இருள் சூழ்ந்த இடத்துல அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிடும். அந்த இருள் சூழ்ந்த இடத்த அவங்க விரும்ப மாட்டாங்க. டக்குன்னு ஸ்க்ரீனை விளக்கி அந்த சூரியன் உள்ளே வரதை அவங்க விரும்புவாங்க கண்ணா.
ஆ
இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு வழிபாடு முறைன்னு ஒன்று இருக்கு கண்ணா.
ம்
ரொம்ப சிம்பிளாக உதிக்கிற சூரியனை பார்த்து வணங்கல அவங்க எல்லாமே கிடைக்கும்.
ம் ம்
ஏன்னா அவங்கள பார்க்கறது தான் டெய்லி சூரியன் வருது.
ஓகே. இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து ஒரு சில உபாதைகள்லாம் வரும்னு சொல்றீங்கல்ல. ஸோ அதுல இருந்து வெளிவர்றதுக்கு இந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் அப்படின்னா எதனா இருக்கா சார்?
நிச்சயமா கண்ணா. அவங்க தலைவலி வரும், தலை பாரமாக இருக்கும், நீர் கோர்க்கும், இந்த விஷயங்கள்லாம் வரும் கண்டிப்பாக.
ம் ம் ஆ
அதை வந்து தவிர்க்க முடியாது. அவங்களுடைய ஜாதகம் தான். மெடிக்கல் astrology னே இருக்குது.
ஆ
ஒரு ஜாதகத்தை வச்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான நோய்கள் வரும், இல்லை என்ன மாதிரி நோய்கள் வந்திருக்கும், இதற்கு தீர்வு என்ன, இதற்கு என்ன மாதிரி மருத்துவம் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், ஆங்கில மருத்துவமா இல்லை வந்து மலர் மருத்துவமா இல்லை வேறு ஏதாவது மாற்று மருத்துவங்களா அப்படின்றது குறிப்பிட்ட என்னோட கிளைண்ட்ஸ்க்கு நான் டாக்டரே எடுத்து கொடுத்துருப்பேன்.
ம் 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 ம்
இந்த பெயர் கொண்ட மருத்துவர் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி அந்த மருத்துவர்கிட்ட அனுப்பி வச்சு நிறைய சக்ஸஸ் நான் கொடுத்துருக்கேன்.
ம் ம்
அப்போது உங்களுக்கு ஜாதகத்தில் எல்லாமே இருக்கும் கண்ணா.
ஆ
என்னுடைய ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா, என்னோட ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா நிறைய சக்ஸஸ் ஸ்டோரிஸ், நிறைய சக்ஸஸ் வீடியோஸ்.
ஆ
இது வரைக்கும் குணப்படுத்தவே முடியலங்கிற நோயை வந்து நான் ஜாதகத்தை கணித்து இந்த பெயர் கொண்ட மருத்துவர், இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய மருத்துவரை நான் எடுத்து கொடுத்து அவங்கள போய் பார்த்து அவங்க குணமாகி எனக்கு வீடியோவில் வந்து நன்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து முதல்ல நான் அப்படின்ற கர்வமே இருக்கக்கூடாது கண்ணா.
ம் ம் நம்ம கடவுள் பேச்சு
எல்லாமே நமக்கு கடவுள் போடுற பிச்சை. எப்போ ஒரு நான் என்ற கர்வம் வந்துருச்சோ அங்கே வந்து அடிபட்டு போயிடும். ஸோ அப்போது நீங்கள் இந்த நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த மாதிரி உடல் உபாதைகள் இவங்களுக்கு வருது, அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு வழி என்னென்னா, முதல்ல இப்படி ஒரு உபாதை நமக்கு வரும் அப்படிங்கிற அவங்க உணரணும்.
வழி என்ன? ம்
நம்ம வந்து சூரியனோட அமைப்பில் இருக்கிறோம், நமக்கு இந்த உஷ்ணம் சார்ந்த நோய்கள் வரும் அப்படிங்கிற புரிதல் அவங்களுக்கு இருக்கணும்.
ம்
அதுதான் முதல் பரிகாரமே, நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ ம்
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து அந்த உணவு முறைகளை அவங்க பார்த்துக்கணும்.
ம் ம்
அவங்க டயட் ஃபாலோ பண்ணணும். தன்னோட சூடு அதிகரிக்கிற மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாது.
ம்
தன்னை எப்பவும் கரெக்டாக வச்சுக்கணும். நேரத்துக்கு தூங்கணும். இல்லை உஷ்ணம் தூக்கம் இருந்தால் தானே கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அப்போ அவங்க ரொம்ப நேரம் முழிச்சிருக்க முடியாது கண்ணா. எல்லாரும் நைட்டில் வந்து ட்ராவல் பண்ணி எங்கேயாவது ஒரு ஹோட்டலை தேடி போய் சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டா அந்த சூரியன் அமைப்புள்ள கொண்டவர் நைட்டு 10 மணிக்கு மேலே தான் நீங்கள் போவீங்களா, ஏன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டுட்டு அது வர்றதுக்கே ரொம்ப எரிச்சலாவாங்க. வேண்டாம் வெறுப்பாக வந்து வண்டி ஓட்டிட்டு வருவாங்க. அவங்க வரவே மாட்டாங்க நைட். அப்போது ஒரு சூரியனோட அமைப்பில் இருக்கவங்கள நீங்கள் வந்து நைட்டில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்
அவங்கள நீங்கள் வேலை வாங்கணும், அவங்ககிட்ட நீங்கள் வேலை வாங்கிக்கணும், அவங்கள நீங்கள் பயன்படுத்திக்கணும்னா பகலில் பயன்படுத்துங்க.
ம்
ஏர்லி மார்னிங் நீ 6 மணிக்கு வரணும்னா சந்தோஷமாக வருவாங்க. ஏர்லி மார்னிங் தானே, நான் 4 மணிக்கு எந்திரிக்கிறேன், 5 மணிக்கு குளிக்கிறேன், 6 மணிக்கு வந்து நிற்கிறேன் நின்றுவாங்க.
ஆ
அதே 6 மணிக்கு மேலே நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் அவங்க சளிப்படைஞ்சிருவாங்க. ஏன்னா அவங்க கூட அடையணும், சூரியன் மறைஞ்சிரும் இல்லையா, அப்போ அவங்களுக்கு ஸ்லோவாயிடும்.
ம்
பகலில் தான் அவங்க வந்து பிரிஸ்காக இருப்பாங்க.
ஓகே.
அப்போது இவங்களுக்கு வந்து சிவன் வழிபாடு, சூரியனாலே சிவன் தான், சிவனை வணங்கணும், சிவன் கோயிலுக்கு போகணும், திருவண்ணாமலைக்கு போகணும்.
ம் ம்
திருவண்ணாமலை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
அண்டு நான் வந்து தொடர்ந்து வந்து ஜோதிட ஆராய்ச்சிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய பணிவான கருத்து இது, இதில் மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க, இல்லை சூரியன் அமைப்பில் இருக்கிறவங்க, மேஷ ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி லக்னமும் கூட, இவங்களுக்கெல்லாம் திருப்பதிங்கிற ஸ்தலம் அவ்வளோ வந்து வெற்றிகரமான ஸ்தலமாக இல்லை.
நான் பர்சனலாகவும் அனுபவிச்சிட்டேன். ஏன்னா எனக்கு மேஷத்தில் சூரியன், நான் வந்து சூரியன் உச்சம் பெற்ற ஜாதகர்.
ம். ம்.
ஸோ என்னுடைய சொந்த அனுபவம்.
ம்.
அதே போல் என்னுடைய கிளைண்ட்ஸ் கிட்ட நான் கேட்குறேன், இந்த மாதிரி சூரியன் அமைப்பில் வர்றவங்க கிட்ட கேட்குறேங்க, திருப்பதி போய் ஏதாவது சிரமப்பட்டீங்கன்னா ஆமாம் அப்படின்றாங்க. அப்படியே புலம்ப ஆரம்பிப்பாங்க. அடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு கேட்டுருப்பேன்.
ஆ.
அப்போது நான் ஒரு விஷயத்தை ஆய்வு பண்ணி தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா அதை அப்படியே நான் பிரகடனப்படுத்த முடியாது. அதை ஒரு 1000 பேர்கிட்டயாவது நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தான் நான் வெளியில் சொல்கிறேங்கன்னா.
ம். ம்.
இதுவுமே நீங்கள் வியூவர்ஸ் கிட்ட கேட்டு கமெண்ட்ஸில் ரிப்ளை பண்ண சொல்லுங்கள். இந்த சிம்மராசி, தனுசு ராசி, தனுசு லக்னம், சிம்ம லக்னம், மேஷராசி, மேஷ லக்னம், இல்லை லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க, 1ஆம் தேதி பிறந்தவங்க, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து திருப்பதி வந்து போயிட்டு வந்தால் ஏதாவது ஒரு சிரமங்களை லாஸை அனுபவிக்கிறாங்க கண்ணா.
ஆ.
அதுக்கு பதிலாக அவங்க போக வேண்டியது திருவண்ணாமலை, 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 திருவண்ணாமலை. எல்லா சிவன் கோயிலும் அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அதே போல் அண்ணாமலையார் வந்து மிகப்பெரிய அளவு ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
ஸோ அண்ணாமலையாரை கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா, லக்னத்துல சூரியன் இருக்குன்னு.
ஆமாம்
ஸோ வீட்டில் வந்து ஒருத்தவருக்கு அப்படி இருந்தா ஓகே. வீட்டில் இருக்க ஒரு 2 ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு 3-4 பேருக்குமே வந்து லக்னத்துல சூரியன் இருந்தா அதுக்கான பரிகாரங்கள் அந்த மாதிரி இருக்கா?
கண்ணா, அதாவது கண்ணா, ஒரு லக்னத்தில் சூரியனோட ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ஆ.
நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை பிறந்த நிமிடத்துலேருந்தே ஜாதகம் ஒர்க் அவுட் ஆக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு சூரியனோட அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைய நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணணும்னா, அதை வந்து நீங்கள் கட்டாயப்படுத்தி எதுவுமே செய்ய வைக்க முடியாது.
ம்.
குழந்தையா இருக்கும் போதே ஒரு பொம்மை வந்து கேட்குது, இந்த ஒரு பொம்மை அங்கே இருக்குது, அதால் தவழ்ந்து போய் எடுக்க முடியல. நான் சொல்கிறது தவழ்கிற குழந்தை, ஏன்னா பிறந்தவுடனே அது சூரியன் அமைப்பில் பிறக்குது, தவழ்ந்து போய் எடுக்க முடியல, உங்கள்கிட்ட கேட்குது.
ம். ம்.
நீங்கள் வந்து அதை கொடுக்காம அதை வந்து விளையாட்டு காட்டிகிட்டே இருக்கீங்கன்னா அது அப்பயே கோவப்படும், அப்படியே கேட்டே இருக்கும். நீங்கள் தரலைன்னொடனே அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் அது வாங்காது, திரும்பி பக்கம் போய்கிட்டே இருக்கும். ஸோ சின்ன வயதுலேருந்தே அது ஒரு ராஜாவாக தான் ஃபீல் பண்ணும்.
ம்.
அப்போது நீங்கள் வந்து உங்கள் குழந்தை வந்து இப்போ வந்து சிம்மராசிக்கார ஒரு பையன், இல்லை லக்னத்தில் சூரியன் உள்ள ஒரு குழந்தை வந்து உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறான்னு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது கண்ணா.
ஆ.
நம்ம பையனோட நம்ம குழந்தையோட ஜாதகம் இப்படி தான் இருக்குது.
ம்.
அப்போ அந்த குழந்தைய நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணுங்கிறது பேரண்ட்ஸுக்கு தெரியணும்.
ம்.
அப்போ நீ வந்து இதை படிக்கலைன்னா அவனை என்ன பண்ணுவேன் தெரியுமா, அடிச்சிருவேன் அப்படி சொன்னால், அடி, நீ முடிஞ்சா அடி, நான் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடும்.
ம்.
அதுக்கு பதிலாக பொறுப்பு அதுகிட்ட கொடுத்துடணும்.
ஆ.
கண்ணா இது படிக்கணும், நாளைக்கு டெஸ்ட் இருக்குது, விளையாடணும்னு சொல்கிறேன், விளையாடிட்டு வந்து படித்தாலும் சரி, இல்லை படிச்சுட்டு போய் விளையாடினாலும் சரி, உன்கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சிடறேன், எனக்கு இந்த மார்க் வாங்கி கொடுத்துரு, இல்லை பாஸ் பண்ணி கொடுத்துருன்னு சொன்னால் அதுதான் அதுக்கு பிடிக்கும்.
ம். ம். படிச்சுட்டு போயிருந்தாலும் சரி. ம். ஆ.
நம்மகிட்ட பொறுப்பை கொடுத்துட்டாங்க, நம்மகிட்ட ஃப்ரீடமாக இருக்க தான் பிடிக்கும் அதுக்கு.
ம். ம்.
ஏங்க சூரியனை நீங்கள் கட்ட 1000 கைகள் சேர்ந்தாலும் ஆதவனை மறைக்க முடியுமாங்க?
முடியாது.
முடியாதுல்ல. சரி, Aadhan Tamil இங்கே உட்காந்து நான் சூரியனை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் எங்கேயுமே சூரியனை பற்றி பெருசாக பேசல, இங்கே தான் நான் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறேன்.
ம்.
அங்கங்கே பேசியிருந்தா கூட ஒரு லக்னத்தில் சூரியன் வச்சு நான் எங்கேயுமே வந்து பேசலை, இங்கே தான் பேசுகிறேன். அப்போ இதெல்லாம் தான் பிரபஞ்சம் நமக்கு வந்து அமைச்சு கொடுக்கும் கண்ணா. எங்கே எதை வைத்து பேச முடியுன்ற கணக்கு வந்து முன்பே எழுதப்பட்டது.
ம்.
இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த இடத்துல 1 to 1 பேசணுங்கிறது முன்பே எழுதப்பட்டது, அதை மாற்றவே முடியாது.
ம். ம்.
புரியுதுங்களா?
ஆ.
அப்ப நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரே வீட்டில் இத்தனை பேர் இருந்தாங்கன்னா அப்ப எத்தனை பேர் வேணா இருக்கட்டும், அந்த ஜாதகரை நீங்க அப்படித்தான் அணுகணும், அப்படித்தான் அப்ரோச் பண்ணணும், அப்படிதான் நீங்க அவங்க கிட்ட வந்து பழகணும்.
ம்.
அவங்க இந்த லக்னத்துல சூரியன் உள்ளவங்க சொந்த தாய், தகப்பன், அண்ணன், தம்பி, மாமன், மச்சினன், கணவன், மனைவி எல்லார்கிட்டயுமே கௌரவத்தையும் மரியாதையும் எதிர்பார்ப்பாங்க. Give respect and take respect.
Take respect.
See, உங்க மனைவி வந்து ஒரு லக்னத்துல சூரியனோட இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிள். மொத்த குடும்ப பாரத்தையும் அவங்கள்ட்ட கொடுங்களேன், ஹாப்பியாக அவங்க வந்து அதை நடத்துவாங்க. அவங்களுக்கு அது சுமையாகவே இருக்காது. நீங்கள் அதுக்கு பதிலாக அந்த பொண்ணுக்கிட்ட போய் எல்லாம் நான் தான் கண்ட்ரோல், நீ என் பேச்சு தான் கேட்கணும், சத்தியமாக அவங்க கேட்க முடியாது.
ம்.
அப்போ நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட கோச்சிக்கூடாது.
ம்.
அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட நீங்கள் மொத்த பொறுப்பையும் நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் ரிலாக்ஸாக இருந்தீங்கன்னா அவ்வளோ அழகாக குடும்பத்தை நடத்துவாங்க.
ம்.
அந்த சூரியன் அமைப்பில் இருக்க பெண்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே வந்து தலைமை பொறுப்பு நமக்கு வேணும்னு நினைப்பாங்க.
ம். ம்.
அப்போ அது குடும்ப அவங்க குடும்ப தலைவியாக இருந்தாலும் சரி, இவர் ஒரு நிறுவனத்தை வேலை பார்த்தாங்களும் சரி, நீங்கள் அவங்கக்கிட்ட பொறுப்புகளை கொடுத்து பாருங்களேன், அவ்வளோ அழகாக நடத்துவாங்க.
ம். ம்.
அது ஆண் சிங்கம் பார்த்தீங்கன்னா குகையில தான் இருக்கும், பெண் சிங்கம் தானே வேட்டையாடிட்டு வந்து பண்ணுது.
பென்சில் வேட்டையாடு.
அப்போ லக்னத்தில் சூரியன், இப்போ நீங்களாம் அந்த மாதிரி தான். நான் உங்களுடைய மனசாட்சிக்கு விட்டுறேன், எந்த நிறுவனத்துக்கு போனாலும் உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன் நீங்கள் வந்துடுவீங்க, எல்லார்ட்டையும் நல்ல பேர் வாங்கிடுவீங்க, பொறுப்புகள் எடுத்து செய்வீங்க, கொடுத்த பொறுப்புகளை கரெக்டான நேரத்துக்கு முடிச்சிடணும், யாரும் நம்மை குறை சொல்லிவிடக்கூடாதுன்றத கவனமாக இருப்பாங்க. புரியுதுங்களா?
ம். ம்.
அதிகமாக பொறுப்பு எடுத்துக்க தயங்குவாங்க கண்ணா, எடுத்து ரொம்ப யோசிப்பாங்க, இந்த எடுத்துக்கலாமா, ஏன்னா சும்மா எடுத்துக்கிட்டு அதில் கெட்ட பேர் வாங்குறது விரும்பவே மாட்டாங்க. அது எந்த நிலையில இருந்தாலும் சரி.
ம்.
ஒரு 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 டீ கொடுக்குறவரா இருந்தால் கூட எப்படின்னா, நான் ஒரு நிறுவனத்துக்கு டீ எடுத்துகிட்டு வராருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் irrespective of the job they do, நான் இந்த நேரத்தை தான் டீ கொண்டு வருவேன், அந்த நேரத்தில் நீங்கள் டீ சாப்பிடணும் அப்படின்ட்டுருவாங்க.
ம். ம். ம்.
இல்லை அவர் இல்லைன்னா வேற எங்கேயும் டீ கிடைக்காதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுவாங்க.
ம். ம்.
ஸோ அதுதான் அவங்களுடைய அந்த ஆரா, அந்த பவர் அப்படி தான். ஸோ ஒரு வீடாக இருந்தாலும் நிறுவனமாக இருந்தாலும் இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவர்கள் எப்படி பார்த்தாலும் தலைமை பதவிக்கு வந்துடுவாங்க. அவங்க சொல்கிறதை எல்லாரும் கேட்குற மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க இல்லை டாமினேட் பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியாது கண்ணா. அவங்களுடைய அந்த அமைப்புலேயே நம்ம எல்லாரும் அவங்க பேச்ச கேட்குற மாதிரி ஆகிடும். அவங்க அவ்வளோ ஈஸியாலாம் எல்லாருக்கிட்டையும் வந்து அடிபணிச்சிட மாட்டாங்க. எல்லாரோடைய கருத்துக்களையும் கேட்டுப்பாங்களே தவிர இறுதி முடிவு அவங்க எடுத்த முடிவாக தான் இருக்கும்.
ம்.
அதே போல் இந்த லக்னத்தில் சூரியன் உள்ளவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, வெற்றியோ தோல்வியோ நன்மையோ தீமையோ நான் முடிவு எடுத்துட்டேன், இறங்குறேன், செய்கிறேன், ஜெயிக்கிறேன்.
ம்.
தோத்தா கூட யாரையும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம கரெக்டாக யோசிச்சிருக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட் தான் இருக்குமே தவிர யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க.
கரெக்டாக.
ஏன்னா அவங்க எடுத்த முடிவு. யாரை சார்ந்து இருப்பது அவங்களுக்கு பிடிக்காது கண்ணா, யாரை சார்ந்து இருப்பதும் பிடிக்காது.
ம்.
ரெண்டாவது விஷயம் நீங்கள் கேட்டீங்களா, ஒரே வீட்டில் 2-3 லக்னத்தில் சூரியன் உள்ளவங்க இல்லை சூரியன் அமைப்பு உள்ளவங்கன்னா இந்த சூரியன் சூரியன் மோதிக்குமே தவிர விட்டு பிரியாது. இந்த அப்பாவும் பிள்ளையும் மோதிக்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா, மோதிக்குவாங்க இல்லை பிரிஞ்சிருப்பாங்க.
ம்.
அவனால அந்த வீட்டில் இருக்க முடியாது கண்ணா. அவங்க அப்பா விட்டு வெளியூரில் போய் வேலை பார்ப்பான், வெளியூரில் போய் படிப்பான், வெளியூர் போயிடுவான், இல்லை எங்கேயோ வெளில போயிடுவானே தவிர, ஆனால் அப்பா மீது பயங்கர அன்பு இருக்கும்.
ம்.
அப்பாவுக்கு செய்யணுமே அப்படின்னு அப்பாவுக்கு செஞ்சிருவான்.
ம். ம்.
அவரும் வந்து பிள்ளைக்கு செய்யணுமே பிள்ளைக்கு செஞ்சிருவார். ஆனால் ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா இந்த ஜாதகம் வந்து அவ்வளோ துல்லியமாக இருக்கும் கண்ணா. கேட்டோன்னா அவங்க அப்படியே புரிஞ்சு போயிடுவாங்க. சார் அப்படிதான் சார் இருக்கேன், எங்கள் அப்பாவை விட்டு கொடுக்க முடியல சார், அவர் என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாருன்னு பையன் என்ற கிளைண்டாக வருவார் இல்லையா, அவன் சொல்லுவான் எங்கள் அப்பா அவ்வளோ பிடிக்கும் சார், என்ன என்னமோ எங்கள் அப்பா ஒத்து போக முடியல சார், இன்றைக்கும் எங்கள் அப்பா வந்து கேட்டாருன்னா எதுவுமே செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே பேர் பேரண்ட்ஸ் வருவாங்க, இவர் சூரியனா இருப்பாரா, இவர் அப்பாங்கிற ஸ்தானமே சூரியன், அந்த பையனுடைய ஜாதகம் வந்து சூரியன் அமைப்பில் இருக்கும்.
ம். ஆமா.
சார் என் பையன் மேலே அவ்வளோ அன்பு இருக்கு, ஏன்னா என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், என்கிட்ட சண்டை போட்டுக்கிறான், என்கிட்ட ஃபோன் பண்ணி பேச மாட்டேங்கிறான், அவங்க அம்மாட்ட தான் பேசுறான், என்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான், அப்பா அப்படி இருக்கான்னு கேட்க மாட்டேங்கிறான், அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு தான் கேட்கறான், ஆனால் எனக்கு கரெக்டாக பணம் அனுப்பிச்சுடுவான் சார் அப்படின்வாங்க.
ஆ.
அதுதான் அமைப்பு, அதை மாற்ற முடியாது.
ம் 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 ம்.
நீங்கள் வந்து அந்த ஜாதகத்தை உடைச்சிட்டுலாம் ஒன்று பண்ண முடியாது கண்ணா, அப்படிதான் அது இருக்கும், அதுதான் அமைப்பு.
ஆ ஆ. இப்போ நான் லாஸ்ட்டாக உங்களோட பதிவில் பார்த்துருந்தேன், மலேசியாவில் வந்து ஏதோ ஒரு பெரிய ஈவெண்ட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதா. ஸோ அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
மலேசியாவில் வந்து பயணம் கண்ணா, பிரசனம் பார்க்கறதுக்காக மட்டுமே.
ஆ. ம்
பொதுவாக நான் என்னோட டைமை வேஸ்ட் பண்ண மாட்டேன், மற்றவரோட டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன், ரொம்ப துரிதமாக நான் பயன்படுத்துவேன். அங்கே வந்து முழுக்க முழுக்க பிரசன்னம் பார்க்கறதுக்காக மட்டுமே போகிறேன். வரக்கூடிய நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நான் மலேசியா தான் இருக்கேன். நேரடியாக என்னை வந்து சந்தித்து நேருக்கு நேர் 1 to 1 உட்காந்து பிரசன்னம் பார்க்கலாம். என்னுடைய ஸ்டைல் என்னென்னா, என்னுடைய மோட் ஆஃப் கன்சல்டேஷன் என்னென்னா, இத்தனை கேள்வி தான், இத்தனை நிமிஷம்தான் அப்படிங்கிறது நான் வரையறை வைக்கிறதே இல்லை. என்னோடய ஃபேஸ்புக் போஸ்ட்டில் கூட நான் போட்டிருந்தேன். வர்றவங்க அவங்களுடைய சந்தேகங்கள், கேள்விகள், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் பொறுமையாக கேட்டு தெரிந்து அந்த கேள்விகளுக்கு நான் விடை சொல்லி ஒரு ஆரோக்கியமான ஒரு உரையாடலாக இருந்து அதுக்கு நேர காலமே நான் ஃபிக்ஸ் பண்ண முடியாது கண்ணா. அவங்க ஒவ்வொரு ஜாதகமும் தான் இது எவ்வளோ நேரம் பார்க்கப்படணும் அப்படிங்கிறத வந்து நிர்ணயிக்குது.
ம் ம் ம்
ஒரு சிலருக்கு வந்து அரை மணி நேரத்துலேயே அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆவாங்க, அந்த ஜாதகம் சாட்டிஸ்ஃபைட் ஆகிடும்.
ம்
சிலருக்கு கொஞ்சம் அதிகமான நேரத்தை தேவைப்படும், அந்த நேரத்தை நான் கொடுத்தே தீர்வேன்.
ம் ம்
அப்போது நான் வந்து அதிகமாகலாம் கிளைண்ட்ஸ் பார்க்குறதில்ல, ஒரு நாளைக்கு 5லிருந்து 6 தான் ஜாதகம் பார்க்குறது.
ம்
அப்போது இந்த மலேசியன் ட்ரிப்லேயும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டட் சீட்ஸ் தான்.
ம்
நான் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தரேன், அப்பாயின்மெண்ட் நம்பர் தரேன்.
ம்
நீங்கள் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா என்னுடைய டீம் வந்து கைட் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
ரொம்ப அதிகமான பேர்லாம் நான் எடுத்துக்கிறது இல்லை, ரொம்ப கொஞ்சம் பேர் தான் பார்க்குறேன். லிமிட்டட் சீட்ஸ் தான் வச்சுருக்கேன்.
Okay sir.
அவங்கள நேருக்கு நேர் பார்ப்பேன், உட்கார்ந்து நல்லா கிளாரிட்டியாக எல்லாத்தையும் நூக் அண்ட் கார்னர் அவங்க என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எந்த கோயில் என்ன பரிகாரம் என்ன வழிமுறை, அவங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன, யார் கூட பழகணும் பழகக்கூடாது, பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா வைக்கலாமா, வாஸ்து பிரச்சனை, ஜெம்ஸ்டோனு, அவங்களுடைய அத்தனை விஷயங்களும் இதுக்கு மேலே வேறு எதுவுமே இல்லைன்னு ஒரு க்ளீனாக எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவேன். அவங்க ரெக்கார்ட் பண்ணிக்க வேண்டியதான், எழுதிக்க வேண்டியதான். ரொம்ப 1 to 1 ரொம்ப கார்டியலாக ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக அழகாக பேசி முடிக்க போகிறேன். இதுதான் நான் இங்கே சென்னையிலேயும் அப்படி தான் பண்ணுறேன்.
ம்
என் கிளைண்ட்ஸ் வர்றவங்களுக்கு நேர காலமே கிடையாது. நான் ஆன்லைன் கன்சல்டேஷனும் பண்ணுறேன், நேரடியாகவும் பார்க்குறேன். வர்றவங்களுக்கு அவங்க மனம் திருப்தி ஆகிற வரைக்கும் பேசிட்டு தான் இருப்பேன், டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ம்.
அந்த கன்சல்டன்சி அந்த அந்த கன்சல்டேஷன் முடிகிற வரைக்கும் க்ளீனாக போயிட்டுருக்கும். அவங்க மன மகிழ்ச்சியோடு விடைபெறணும், இதுதான் என்னுடைய நோக்கம். ஸோ நவம்பர் 1லேருந்து நவம்பர் 10 வரைக்கும் மலேசியா பிரசன்னம் பார்க்க வர்றேன்.
என்னை சந்திக்கணும், பிரசன்னம் பார்க்கணுங்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான்.
ஓகே சார், இன்னைக்கு வந்து நம்ம நிகழ்ச்சியில் வந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் என்னென்ன மாதிரிலாம் பண்ணலாம், என்னென்ன மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே நன்றி சார்.
ரொம்ப மகிழ்ச்சி கண்ணா. நீ அடுத்தடுத்த வாரங்களில் லக்னத்தில் சந்திரன், லக்னத்தில் செவ்வாய், லக்னத்தில் புதன், நான் நவகிரகங்களையும் இன்னும் தெளிவாக நான் சொல்ல போகிறேன். Aadhan Tamil நேயர்களுக்கும் Aadhan Aanmeegam நேயர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நன்றி.